இப்போ மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணுற ட்ரெஸ்ஸுக்கு நீங்களே தான் மெஷர்மெண்ட் எடுக்க போகிறீங்க. ஸோ மெஷர்மெண்ட் எடுத்து தான் நம்ம ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ண போகிறோம், பேட்டர்ன் போட போகிறோம். ஸோ இப்போ நான் எடுக்கிற மாதிரியான மெத்தட்ஸில் நீங்கள் மெஷர்மெண்ட்டை எடுத்து, இல்லை மற்றவங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் ஐ மீன் வேறு யாருக்காவது நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தது அப்படின்னா நீங்களே அவங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னாலும் வேற ஒருத்தரை வச்சு நீங்கள் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட்டை எடுத்து நீங்கள் பேட்டர்னை லே அவுட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் எப்படி எடுக்கிறேனோ, என்னென்ன measurements நான் சொல்கிறேனோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டா போதும். இப்போ உங்களோட ஷோல்டர் இதுதான் அப்படின்னா, இல்லை நீங்கள் ஒருத்தவங்களுக்கு எடுக்க போறீங்க அப்படின்னாலும் அவங்க வந்து ஸ்ட்ரெயிட்டான பொசிஷனில் நிற்கணும். ஸோ அவங்களோட ஷோல்டர் பொசிஷன் இருக்கு இல்லையா, ஷோல்டர் அப்படிங்கிறத எங்கே கன்சிடர் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களோட காது இருக்கும், காதுக்கு நேராக இருக்க போன். ஸோ இப்போ என்னோட காது இங்கே இருக்குன்னா அதுக்கு நேராக இருக்க போன். ஸோ இந்த போன்ல இருந்து நம்ம லென்த் எடுக்க போகிறோம். ஸோ லென்த் எடுக்கிறச்ச இந்த ஷோல்டர், அந்த ஷோல்டர் போன்ல இருந்து இந்த நம்மளோட செஸ்ட் பார்ட்டுக்கு மேலே இப்படி சைட்லேயோ இப்படியோ அதெல்லாம் எடுக்காம நம்மளோட செஸ்ட் பார்ட்டுக்கு மேலே ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி வச்சு இங்கே இப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது, இப்படி சைட்லலாம் எடுக்கக்கூடாது. மெஷர்மெண்ட் எடுக்கிறவங்க நேராக நிற்கணும். ஸோ அதுக்கு மேலே செஸ்ட் பார்ட்டுக்கு மேலே டேப்பை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு உங்களோட லென்த் எவ்வளோ தூரம் உங்களுக்கு வேணுமோ அந்த லென்த்தை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இங்கேருந்து நான் எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ லென்த்து உங்களுக்கு தேவையான மெஷர்மெண்ட்ஸில் இப்போ நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு லிஸ்ட், என்னென்ன மெஷர்மெண்ட் அப்படிங்கிற தேவையான மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த இடத்துல பென்சிலில் உங்களோட மெஷர்மெண்ட்டை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல் லென்த் அந்த இடத்துல உங்கள் ட்ரெஸ்ஸோட லென்த்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஷோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெஷர்மெண்ட் கொடுத்துருப்போம். ஸோ ஷோல்டர் மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோல்டர் போன், இப்போ என்னோட ஷோல்டர் போன், இப்போ நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. நம்மளோட ஷோல்டர் போன் ஃபால் ஆகுற இடம் கிடையாது, இங்க நிக்கிற இடம், ஃபால் ஆகுறதுக்கு நிக்கிற இடம், இதுதான் ஷோல்டர் போன் சொல்லுவோம். ஸோ இந்த போன் டு இந்த போன் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஸோ இந்த போன் டு இந்த போன் டேப்பை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு எவ்வளோ தூரம் வருதோ அதை வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ கரெக்டாக என்ன அளவு வருதோ அதை அப்படியே மெஷர் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சில ஸ்டாண்டர்ட் measurements எல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ அது உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் அப்படின்னு இருக்கும்போது ஒரு இப்போ நீங்கள் எடுக்கிறச்ச ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் அந்த ரேஞ்ச் எல்லாம் போகுது அப்படின்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க.
ஒரு ஃபோர்டீன்குள்ளே தேர்ட்டீன் ஆர் ஃபோர்டீன் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டாப் இல்லையா, ஸோ ஷோல்டர் எப்படி வைக்கிறதுன்னு தெரியாமல் கண்டிப்பாக தப்பாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஷோல்டரோட கேல்குலேஷன் போது அதை நம்ம ரொம்ப ப்ரீஃபாக படிக்க வேண்டியது இருக்குது. ஹை நெக்குக்கு ஒரு ஷோல்டர், காலர் நெக்குக்கு ஒரு ஷோல்டர், அண்ட் டீப் நெக்குக்கு ஒரு ஷோல்டர், அந்த மீடியம் நெக்குக்கு ஒரு ஷோல்டர் சொல்லிட்டு ஷோல்டருக்கான கேல்குலேஷனை படிக்கிறதுக்கு ஒரு டீப் கிளாஸ் இருக்குது. ஸோ நம்ம அதை அப்புறமா பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையானது என்னன்னா, இப்போ நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது ஷோல்டரில் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஷோல்டர் ஃபால் ஆகுறது, டவுன் ஆகுறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ அதனால நீங்கள் என்ன மெஷர்மெண்ட் எடுத்தாலும் சரி, அதில் அந்த மெஷர்மெண்ட்டுக்கு பதிலாக நீங்கள் சும்மா ட்ரை மட்டும் பண்ணுங்க மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. பட் அந்த மெஷர்மெண்ட்ஸை அப்படியே விட்டுட்டு தேர்ட்டீன் ஆர் ஃபோர்டீன். ஸோ உங்களுக்கே தெரியும், ஒரு மீடியம் சைஸ் பர்சனாக இருந்தீங்கன்னா, பிஃபோர் எல் எல் சைஸ் போடுற ஆளாக இருந்தீங்கன்னா, இல்லை எல் சைஸ்க்குள்ளே போடுற ஆளாக இருந்தீங்கன்னா தேர்ட்டீன் வச்சுக்கோங்க. எல் சைஸ்க்கு மேலே போடுற ஆளாக இருந்தால் எக்ஸ்எல் அந்த மாதிரி போடுற ஆளாக இருந்தால் ஃபோர்டீன் வச்சுக்கோங்க. ஸோ இதுவே உங்களோட சுடிதாருக்கு போதுமான ஷோல்டராக இருக்கும். ஓகேவா? மேபி ஃபியூச்சரில் உங்களுக்கு ஷோல்டருக்கான மெஷர்மெண்ட் ரெகுலர் கிளாஸ் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் ஷோல்டருக்கான மெஷர்மெண்ட்ஸை டீப்பாக பார்க்கலாம். இந்த ஒரு ஃப்ரீ கிளாஸில் நம்ம அதை பார்க்க முடியாது. ஓகேவா? ஸோ இப்போ ஷோல்டர் மெஷர்மெண்ட்டை நம்ம எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா செஸ்ட் மெஷர்மெண்ட். செஸ்ட் மெஷர்மெண்ட் எடுக்கிறச்ச இந்த செஸ்ட் பார்ட்டுக்கு கிட்ட நீங்கள் செஸ்ட் மெஷர்மெண்ட்டை எடுப்பீங்க. இப்போ எனக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். ஸோ என்னோட செஸ்ட் பாயிண்ட் மேலே, என்னோட செஸ்ட் மேலே, மேலே கிடையாது கீழே கிடையாது, என்னோட கரெக்டான செஸ்ட் மேலே நான் எடுக்கிறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா என்னோட டேப்பில் எங்கே இருக்குது, என்னோட செஸ்ட் பார்ட்டில் ரவுண்டாக இருக்குது. மெஷர்மெண்ட் எடுக்கும் போது எப்பயுமே இந்த விரல், உங்களோட இந்த ஆள்காட்டி விரலும் நடு விரலும் நடுவில் டேப்பை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் உங்களை ஹெல்ப் பண்ணும். ஸோ இப் இந்த கையால் உங்களோட ரைட் ஹேண்டில் டேப்பை வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டில் ஹோல்ட் பண்ணும் போது, ஸோ இது இப்படி ஹோல்ட் பண்ணி வைக்கும் போது ஒரு விரல் உள்ளேயும் ஒரு விரல் உள்ளேயும் ஒரு விரல் வெளியவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ நீங்கள் மற்றவங்களுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு விரல் உள்ளேயும் ஒரு விரல் வெளியவும் இருக்கும். ஸோ இது எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, இன்கேஸ் நீங்கள் ரொம்ப டைட்டாக எடுத்துட்டீங்க, இல்லை அவங்க மூச்சை இறுக்கி பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கும் பொழுது அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? ஸோ அப்போ செஸ்ட் மெஷர்மெண்ட்டை எடுக்கிறச்ச ஒரு விரல் உள்ளே வச்சு எடுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபோர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு சில ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்ஸை வச்சு தான் நான் சொல்லி தரப்போகிறேன். நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கும் போது thirty five point five, thirty five, thirty seven இந்த மாதிரியான மெஷர்மெண்ட்ஸ் வந்துச்சுன்னா அதை அப்படியே விட்டுருங்க, அந்த மெஷர்மெண்ட்ஸை நோட் பண்ணாதீங்க. ரவுண்டு ரவுண்ட் மெஷர்மெண்ட்ஸ் மீன்ஸ் இந்த thirty two, thirty four, thirty six, thirty eight, forty இந்த மாதிரி டபுள் டிஜிட் மெஷர்மெண்ட்ஸை மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா இன்னும் ஈஸியாக உங்களுக்கு புரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எடுக்கிறச்ச ஒரு தேர்ட்டி த்ரீ எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த சைஸ் என்ன, தேர்ட்டி ஃபோர். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இப்போ தேர்ட்டி ஃபோர் எடுத்துட்டீங்க இல்லை தேர்ட்டி த்ரீ எடுத்துட்டீங்க, இப்போ கரெக்டாக நீங்கள் எடுக்கிற மெஷர்மெண்ட்ஸில் இப்போ நான் வைக்கிறச்ச எனக்கு தேர்ட்டி சிக்ஸ் இருக்குது அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸை நோட் பண் பண்ணாமல் அடுத்த சைஸ் தேர்ட்டி எயிட் அதை நோட் பண்ணுங்க. இப்போது டெய்லர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட் எடுப்பாங்க. ஆனால் ஸ்டிச் பண்ணும் போது கரெக்டான மெஷர்மெண்ட்ல ஸ்டிச் பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. நிறைய பேர் வந்து நீங்கள் தேர்ட்டி எயிட் சைஸா, ஸோ இந்த மாதிரி பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னுவாங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணால் செஸ்ட் அப்படியே அமுங்கி போயிருக்கும், சுடிதார் போட்டாலும் அமுங்கி போயிருக்கும், அது ஒரு ஃபிட் ஃபிட்டாகவே இருக்காது. ரீசன், டெய்லர்ஸ் எல்லாமே ஈஸ் அலவன்ஸ்ன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு அலவன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம யாருமே கற்றுக்கிறவங்க யாருமே அதை கொடுக்க மாட்டோம், யாரும் நமக்கு அதை சொல்லியும் தர மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு டெய்லருக்கு நம்ம மெஷர்மெண்ட் கொடுக்கறதா இருந்தால் கரெக்டான அளவு கொடுக்கணும். ஈஸ் அலவன்ஸ்னு கட்டிங்கில் கொடுக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் எப்போ மெஷர்மெண்ட் எடுத்தாலும் செஸ்ட் எடுக்கிறச்ச இப்போ தேர்ட்டி டூ வருதுன்னா அடுத்த சைஸ் தேர்ட்டி ஃபோர் அப்படின்னு மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஃபுல் லென்த்தில் லென்த் எழுதியிருப்பீங்க, ஷோல்டர் இருக்கிற இடத்துல ஷோல்டர் நான் தேர்ட்டின் ஆர் ஃபோர்டீன் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அண்ட் அடுத்து செஸ்ட் இருக்கிற இடத்துல இப்போ உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் வருதுன்னா தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. இப்போ தேர்ட்டி த்ரீ வருதுனாலும் தேர்ட்டி சிக்ஸ்ன்னு எழுதி வச்சுக்கோங்க. தேர்ட்டி ஃபைவ் வருதுனாலும் தேர்ட்டி எயிட்டுன்னு எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த சைஸ் என்னவோ அந்த சைஸை எழுதி வச்சுக்கோங்க. அப்படி எழுதும் போது உங்களுக்கு ஆல்ரெடி பாடியில் இருக்க அந்த லூஸோட ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கும். அண்ட் வேஸ்ட் வேஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம waist length and seat length அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வேஸ்ட் லென்த் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நம்ம லென்த் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதே பொசிஷனில் டேப்பை வச்சுட்டு இடுப்பு வரும் இல்லையா, நம்மளோட ஒரு ஷேப் வரும் பாருங்க, சைட் ஷேப். அந்த ஷேப்புக்கு நேராக வந்து வேஸ்ட் லென்த் எடுக்கணும். மோஸ்ட்லி தேர்ட்டீன் ஆர் ஃபோர்டீன், ஒரு ஒரு எயிட்டீன் ஏஜுக்கு உள்ளே இருந்தீங்க, டுவெண்ட்டி ஏஜ்க்குள்ளே இருந்தீங்கன்னா தேர்ட்டீன் வரும். ஆஃப்டர் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி இருக்கீங்கன்னா ஃபோர்டீன் வரும். ஸோ இந்த மெஷர்மெண்ட்ஸை இல்லைன்னா உங்கள் இடுப்புக்கு நேராக என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை வேஸ்ட்டு லென்த்தில் மார்க் பண்ணிக்கோங்க. அண்ட் சீட் லென்த் அதே பொசிஷனில் சீட் லென்த்து. இந்த சீட் லென்த்துங்கிறது எங்கே வரும்னா நம்மளோட பம்ப் பார்ட் கிட்ட வரும். அதை தாண்டி இந்த சீட் லென்த் எதுக்கு நம்ம சல்வாரில் மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த சீட் லென்த் எங்கே வரும் அப்படின்னா நம்மளோட ஸ்லிட் சைடு ஓப்பன் வருது இல்லையா, ஸோ அந்த சைடு ஓப்பன் வர இடத்துல நமக்கு சீட் லென்த் வரும். ஸோ அதனால நீங்கள் எங்கே சீட் லென்த்தை மார்க் பண்ணுறீங்களோ அங்கே தான் உங்களோட சைடு ஓப்பன் வரும். ஸோ சில பேருக்கு வந்து சைடு ஓப்பன் மேலே போட்டால் பிடிக்காது, இல்லை ரொம்ப டவுனாக போட்டால் பிடிக்காது. ஸோ அது உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம்.
டுவெண்ட்டிக்கு கம்மியாக போட்டாலும் நல்லா இருக்காது, டுவெண்ட்டி டூக்கு மேலே போட்டாலும் நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் ஒரு ஷார்ட் பர்சன் இல்லை ஒரு பிஃபோர் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ்க்குள்ளே இருக்கிறீங்கன்னா டுவெண்ட்டி எடுத்தால் ஓகே. இல்லை நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ்க்குள்ளே இருக்கேன், நான் ஹைட்டாக இருப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா twenty one or twenty two எடுத்தால் கரெக்டாக இருக்கும். எதுக்கு இந்த காமன் measurements எல்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மாதிரி காமன் மெஷர்மெண்ட்ஸை கம்பேர் பண்ணி படிக்கிறச்ச மற்றவங்களோட பாடியை சீக்கிரமாக அனலைஸ் பண்ண முடியும். அனலைஸ் பண்ணி சீக்கிரமாக நீங்கள் மற்றவங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறதோ இல்லை ஆல்ட்ரேஷன் வராமல் தைக்கிறதோ ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ உங்களோட மெஷர்மெண்ட் ஒன்று இருந்ததுன்னா, நான் இப்படி இருக்கேன்ப்பா, என்னோட ஒல்லியாக இருக்கவங்க கொஞ்சம் என் மெஷர்மெண்ட்டோட நான் கம்பேர் பண்ணி, இப்போ நான் ஒரு தேர்ட்டி ஃபோர் பா, என்னோட ஒல்லியாக இருக்கவங்க தேர்ட்டி டூ, என்னோட குண்டா இருக்கவங்க தேர்ட்டி சிக்ஸ், அந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் உங்களோட பாடி மெஷர்மெண்ட் தான் மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டை கம்பேர் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு பாடியோட ஷேப்பை பார்த்தே உங்களால் மெஷர்மெண்ட் இல்லாமல் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ அதை தான் நான் இப்போ இங்கே சொல்லித்தரேன். ஓகேவா? ஸோ இப்போ வேஸ்ட் சீட் லென்த் எடுத்திருக்கோம். சீட் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்லிட் ஓப்பன் எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் நம்ம எடுத்துக்கிறோம். Twenty, twenty one, twenty two இந்த மூணு சைஸில் ஏதாவது ஒரு சைஸ் உங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ சீட் லென்த் எடுத்ததுக்கப்புறம் நம்ம செஸ்ட் ரவுண்ட் எடுத்துருக்கோமா? வேஸ்ட் லென்த் எங்கே நம்ம எடுத்தோமோ அந்த இடத்துல வேஸ்ட் ரவுண்டு, செஸ்ட் ரவுண்ட் நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி வேஸ்ட் ரவுண்டையும் நம்ம எடுக்கிறோம். இப்போ எனக்கு வேஸ்ட் ரவுண்ட் எடுக்கும் போது ஒரு தேர்ட்டி வருதுன்னா நான் அடுத்த சைஸ் தேர்ட்டி டூ. அதுதான் நம்ம என்ன சைஸ் நம்ம எடுக்கிறோமோ அதோட அடுத்த சைஸ் எடுக்க சொல்லி சொன்னேன் இல்லையா? அது எது எதுக்கலாம்னா chest round, waist round, seat round, இது மூணுத்துக்குமே நீங்கள் என்ன சைஸ் எடுக்கிறீங்களோ அதோட அடுத்த டபுள் டிஜிட் நம்பரை எடுத்துக்கோங்க. அண்ட் அதே மாதிரி தான் நீங்கள் எங்கே சீட் லென்த்தை மார்க் பண்ணீங்களோ அங்கே சீட் ரவுண்டை மார்க் பண்ணுறீங்க. ஓகேவா? இப்போ length, shoulder, chest round, waist round, seat round, waist length, seat length எப்படி எடுக்கிறதுங்கிறத பார்த்துட்டோம். And front neck, front neck எடுக்கிறச்ச நான் வந்து ஸ்ட்ரெயிட்டில் தான் எடுப்பேன், க்ராஸில் போக மாட்டேன். க்ராஸில் போனால் சம் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை நம்ம ஃபர்தர் கிளாஸில் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் சொல்கிறதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ டேப்பை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு உங்களுக்கு நெக் எங்கே வேணுங்கிற ஒரு ஐடியா இருக்கும். ஏன்னா எனக்கு இங்கே வேணும் இங்கே வேணும்னு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ நெக் எங்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கு நேராக என்ன சைஸ் இருக்குது, six or five point five, five அந்த மாதிரி எது வேணுமோ நம்ம அதை எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் நெக் இப்படி எடுத்துட்டோம். பேக் நெக்கையும் அதே மாதிரி தான் நம்மளோட ஷோல்டர் லைனில் டேப்பை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு எங்கே வேணுமோ அதுக்கு நேராக பேக் நெக் எடுக்கிறோம். ஓகேவா? ஃப்ரண்ட்டை எடுக்கும் போது ரொம்ப சிக்ஸுக்கு கீழே போகாதீங்க. ஐ மீன் சிக்ஸ் செவன் எயிட் எல்லாம் எடுக்காதீங்க. Mostly six or five point five five இது எடுங்க. ரொம்ப டீப்பாக போடுற பர்சனாக இருந்தால் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் போங்க. அதுக்கு கீழே போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அது பிளவுஸ்னா ஓகே, பட் சல்வாருக்கு அது கண்டிப்பாக நல்லா இருக்காது. அண்ட் பேக் போகிறச்சையும் இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுனால ரொம்ப டீப் நெக் போகாதீங்க. ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் இன்ச்சஸ் பேக் லென்த் இருக்கா மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா டீப் நெக் போகும்போது கண்டிப்பாக ஷோல்டர் ஃபா ஃபால் ஆகும். அப்போ நம்ம ஷோல்டர் கால்குலேஷனை மாற்றுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் ஹை நெக் மாதிரியே ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் இன்ச் லென்த்தில் பேக் நெக்கை எடுத்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ back neck and front neck எடுத்தாச்சு. அண்ட் அதுக்கப்புறமா ஸ்லீவ் ஸ்லீவ் லென்த் எடுக்கும் போது உங்களோட ஷோல்டர் நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, இந்த ஷோல்டர் போன். ஸோ அந்த ஷோல்டர் போன்லேருந்து இங்கேருந்து எவ்வளோ தூரம் நமக்கு வேணுமோ அவ்வளோ தூரம் டேப்பை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு இப்படி எடுக்க போகிறோம். எங்கே வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு எடுக்க போகிறோம். ஃபைவ் ஆர் சிக்ஸ் இன்ச்சஸ் எடுக்க போகிறோம். ஸோ எங்கே நம்ம லென்த் எடுத்தோமோ அந்த இடத்துல ஸ்லீவ் ரவுண்ட் எடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களோட சிக்ஸ் எடுக்கிறீங்க இல்லை செவன் எடுக்கிறீங்க அப்படின்னா எங்கே எடுக்கிறீங்களோ அதே மாதிரி ரவுண்டில் வச்சுட்டு டேப்போட ஸ்லீவ் ரவுண்டை கரெக்டாக எடுத்துக்கோங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் கொடுக்க வேண்டாம், கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஸோ என்ன ரவுண்ட் இருக்கோ nine or ten or twelve என்ன இருக்கோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் நம்மளோட measurements குர்த்திக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட்ஸை எடுத்துட்டு நீங்கள் வந்து டாப்பை ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் வராதா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வரும். ஒரு சில இதில் வரும். இப்போ டைட் லூஸ் அப்படி உங்களுக்கு வருதுன்னா அது ஆல்ட்ரேஷன்லேயே சேர்த்தி கிடையாது. ஏன்னா யா எப்படியாப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லர் தைச்சாலும் உங்களுக்கு டைட் ஆர் லூஸ் வரும். அது மெஷர்மெண்ட் எடுக்கும் போதோ இல்லை is allowance கொடுக்கும் போதோ அந்த கரெக்ஷன்ஸ் வரும். ஸோ அதனால உங்களுக்கு டைட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்டிச்சை பிரித்து விட்டுட்டு போட்டு பாருங்க. லூஸாக இருந்ததுன்னா ஒரு ஸ்டிச் எவ்வளோ பிடிக்கணுமோ பிடிச்சிக்கிட்டு போட்டு பாருங்க. நெக்ஸ்ட் டைம் அந்த மெஷர்மெண்ட் எங்கே லூஸாக இருக்கோ அந்த இடத்துல மெஷர்மெண்ட்டை வந்து குறைச்சிக்கோங்க. எவ்வளோ குறைக்கணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நீங்கள் பிடிக்கிறீங்களோ அந்த அளவை நீங்கள் குறைச்சிக்கோங்க. இதுவே ஷோல்டர் ஃபால் ஆகுது, ஸ்லீவ் வந்து கரெக்டாக உட்காரலை, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் இருந்ததுன்னா மட்டும் நம்ம அதை கரெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டிராஃப்டிங் இப்போ நான் கொடுக்குற டிராஃப்டிங் எல்லா மெஷர்மெண்ட்டுக்குமே செட் ஆகுமா, எல்லா பர்சனுக்குமே செட் ஆகுமானா கண்டிப்பாக செட் ஆகும். ஏதாவது ஒரு சில ஆல்ட்ரேஷன்ஸ் வந்தது அப்படின்னா ஒரு சில பாடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அது வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் அதை பார்த்து பயப்படாதீங்க. இந்த ரெகுலர் இந்த ஒரே ஒரு பேட்டர்னை வச்சு நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். ஸோ இதே ரெகுலராக நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. அப்புறம் உங்களுக்கு ரெகுலராக என்ன மாதிரியான கரெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கோ அதை மட்டும் எப்படி கிளியர் பண்ணுறதுங்கிறத அடுத்த அடுத்த கிளாஸில் கற்றுக்கோங்க.